வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மல்லி செடிகளுக்கு நீர் பாசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நீர் பாசனத்தோட தரை வழியாக ஒரு மருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். மீன் அமிலம், ஈயம் கரைசல், நெமாட்டோ கில்லர், அது கூட கலவை உயிர் திரவம். அந்த கலவை உயிர் திரவத்தில் பார்த்தீங்கன்னா பேசிலஸ், அசோஸ்பைரிலம், சூடோமோனாஸ் இதெல்லாம் கலந்தது. இது வந்து விவசாய ஆஃபீஸ்லேருந்து வாங்கி நம்ம பெருக்கமடைய செஞ்சுருந்தோம். நல்லாவே நுண்ணுயிர்கள் பெருகி இருந்தது. இப்போ இதை வந்து நேற்று நைட்டு இந்த 250 லிட்டர் ட்ரம்மில் இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு லிட்டர் ஊற்றிருக்கோம். அதாவது மீன் அமிலம் 1 லிட்டர், ஈயம் கரைசல் 1 லிட்டர், நெமாட்டோ கில்லர் 1 லிட்டர், கலவை உயிர் திரவம் இதில் 1 லிட்டர். இது எல்லாத்தையுமே ஊற்றி நம்ம பெருக்கமடைய செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த ஓவர் நைட் இப்படி ஊற்றி வச்சதுனால நுண்ணுயிர்கள் ரொம்ப அருமையாக பெருகி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு 5 ட்ரம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். 5 கேட் வால்வ் இருக்கிறதுனால 5 ட்ரம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நீர் பாசனத்தோடையே வெஞ்சரி மூலியமாக இதை நம்ம தரை வழியாக கொடுக்க போகிறோம். இதை தரை வழியாக கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஐடியா பண்ணியிருக்கோம் வெஞ்சரியில். என்னன்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு ஸ்பேரில் இந்த ஃபில்டர் வாங்கியிருக்கோம். புது ஃபில்டரை நம்ம வெஞ்சுரியில் ஃபிட் பண்ணிவிட்டு வெஞ்சுரியில் இருந்த பழைய ஃபில்டரை இப்போ இப்படி யூஸ் பண்ணுறோம். இந்த வெஞ்சுரி ஃபில்டர் வந்து பாருங்கள், இந்த எண்ட் கப் போட்டு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம அப்படியே இந்த ட்ரம்குள்ளே போட்டுட்டு வெஞ்சுரி மூலிமா இதை நம்ம கொடுக்க போகிறோம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, டைரெக்டாக வெஞ்சுரியில் இருக்க ஃபில்ட்ரு மூலிமா நம்ம இதை தரை வழியாக கொடுத்தோன்னா இந்த திரவத்தில் இருக்க டஸ்ட் வந்து அடைச்சிக்கிட்டு இந்த திரவத்தை உறிஞ்சுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு ஃபில்ட்ரு போடும் பொழுது இங்கேயே ஃபில்டர் ஆகிடும். இதனால நீர் பாசனமும் சரி, இந்த திரவத்தை தரை வழியாக கொடுக்கறதுலையும் எந்த தடையும் இல்லாமல் நம்மளால் கொடுக்க முடியும். இங்கே பாருங்கள், இங்கே இந்த மாதிரி உயிர் திரவங்கள்லாம் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஷெட்டை வந்து தார்பாய் போட்டு இன்னும் நல்லாவே ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த திரவத்தை கொடுக்கறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.